நவராத்திரி என்பது ஒன்பது இரவுகள் நீடிக்கும் இந்து மத பண்டிகையாகும். இது durga தேவியின் பல்வேறு அவதாரங்களை வழிபட்டு தெய்வீக பெண்மையை கொண்டாடுகிறது. இந்த விழாவில் முதல் மூன்று நாட்கள் durga, அடுத்த மூன்று நாட்கள் லட்சுமி மற்றும் இறுதி மூன்று நாட்கள் சரஸ்வதி ஆகியோரை வழிபடுகின்றனர். இந்த ஒன்பது நாட்களுக்கு பிறகு பத்தாவது நாள் விஜயதசமியாக கொண்டாடப்படுகிறது. நவராத்திரி என்பது ஆற்றலின் அதி தேவதையான சக்தியை போற்றி வழிபடும் ஒரு நோன்பாகும். இந்த விழா தீமைக்கு எதிரான நன்மையின் வெற்றியையும் மகிஷாசுரனை வென்ற அன்னை சக்தியின் வீரத்தையும் குறிக்கிறது. இந்த ஒன்பது நாட்கள் பார்வதி, லட்சுமி மற்றும் சரஸ்வதி ஆகிய மூன்று முக்கிய தெய்வங்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளன. நவராத்திரி மூன்று நாட்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. முதல் மூன்று நாட்கள் durga தேவியை வீரத்தை வேண்டி வழிபடுகின்றனர். அடுத்த மூன்று நாட்கள் செல்வத்தை வேண்டி லட்சுமி தேவியை வழிபடுகின்றனர். இறுதி மூன்று நாட்கள் கல்வி மற்றும் கலைகளுக்காக சரஸ்வதி தேவியை வழிபடுகின்றனர். நவராத்திரியின் ஒன்பது நாட்களை தொடர்ந்து வரும் பத்தாவது நாள் விஜயதசமி கொண்டாடப்படுகிறது. இந்த நாளையே தீமையை வென்ற நாளாக கருதுகின்றனர். தமிழர்கள் எப்படி கண்ணகி, காளி, சக்தி என்று பெண் தெய்வங்களை வழிபட்டனரோ அது போலவே கலாச்சாரத்தின் கல கலப்பாகத்தான் நவராத்திரி விழா கொண்டாடப்படுகிறது. வட மாநிலங்களிலும் தென் மாநிலங்களிலும் கலந்து அவரவர் கலாச்சாரத்திற்கு ஏற்ப நவராத்திரி என்ற பெயரில் ஒன்பது நாட்கள் பெண் தெய்வங்களை வழிபடுகின்றனர். அதிலும் தமிழ்நாட்டில் கொலு பொம்மைகளை வைத்து ஒன்பது நாட்கள் பூஜிக்கும் வழக்கம் இருந்து வருகிறது. நவராத்திரி ஒன்பது நாட்கள் கொண்டாட்டம் வட இந்தியாவில் மட்டுமல்லாது இந்தியா முழுவதும் காணப்படுகின்றது. பெண் தெய்வங்களை வழிபடும் முறை தமிழ்நாட்டில்தான் ஆரம்பமானது என்பதையும், அந்த பெண் தெய்வ வழிபாடு தமிழர்கள் கொற்றவை, கண்ணகி, காளி போன்ற தெய்வங்களை ஆங்காங்கே தமிழர்கள் வழிபட்டது சிறப்பான ஒரு விஷயம் என்பதை இங்கே குறிப்பிட கடமைப்பட்டுள்ளோம். இந்த பெண் தெய்வ வழிபாடு நாளடைவில் சமஸ்கிருதத்திலிருந்து சமஸ்கிருத முறைப்படி ஒன்பது நாட்கள் நவராத்திரியாக இந்தியா முழுமைக்கும் durga, லட்சுமி என்ற பெண் தெய்வங்களுக்கு வழிபாடு நடத்தப்படுவதை நாம் காண முடிகிறது.
அதேபோல் சிந்து சமவெளி நாகரிகத்தில் பெண் தெய்வ வழிபாடு ஒரு முக்கிய அங்கமாக இருந்தது என்று தொல்பொருள் ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக தாய் தெய்வ வழிபாட்டு முறை இருந்ததற்கான பல சான்றுகள் கிடைத்துள்ளன. சர் ஜான் மார்ஷல் போன்ற தொல்லியல் அறிஞர்கள் பல பெண் சிலைகளின் அகழாய்வுகளை அடிப்படையாக கொண்டு இதை உறுதிப்படுத்தியுள்ளனர். இதனால் சிந்து சமவெளி நாகரிக மக்களின் மத நம்பிக்கையில் பெண் தெய்வங்களுக்கு முக்கிய பங்கு இருந்ததாக நம்பப்படுகிறது. அகழாய்வுகளில் கண்டெடுக்கப்பட்ட தாய் தெய்வ சுடுமண் உருவங்கள் பெண் தெய்வ வழிபாட்டின் முக்கியத்துவத்தை காட்டுகின்றன. இந்த தாய் தெய்வ வழிபாடு பின்னர் வந்த இந்து மத பிரிவின் முன்னோடியாகவும் கருதப்படுகிறது. சிந்து சமவெளி நாகரிகத்தில் பெண்களுக்கு சமூகத்தில் ஒரு மரியாதைக்குரிய இடம் இருந்ததும் அவர்களின் மத நம்பிக்கைகளில் இது பிரதிபலித்ததும் தெரிகிறது. சிந்து சமவெளி மக்களால் வழிபடப்பட்ட முக்கிய ஆண் தெய்வமாக சிவன் கருதப்படுகிறார். பல முத்திரைகளில் மூன்று முகங்களும் கொம்புகளும் கொண்டே யோக தோரணையில் அவர் சித்தரிக்கப்பட்டுள்ளார். சிந்துவெளி முத்திரைகளில் காணப்படும் திரிசூலத்தின் தோற்றமும் சிவ வழிபாட்டின் தன்மைகளும் ஆய்வாளர்களால் குறிப்பிடப்படுகின்றன. எனவே சிவராத்திரியின் முக்கியத்துவத்தையும் அது ஒரு தமிழர் மத வழிபாடு என்பதையும் தமிழர் ஆன்மீக வழிபாட்டு முறை என்பதையும் இங்கே பதிவு செய்து கொண்டு அவற்றிலிருந்து ஒட்டுமொத்த இந்தியாவும் கலாச்சார ஒற்றுமையில் அதை பிரதிபலிக்கிறது என்பதையும் கூறிக்கொண்டு, எனவே இன்னும் அறியப்படாத தெரியப்படாத பல தமிழர் ஆன்மீக முறைகளும் வழிபாடும் உள்ளன. அவை அனைத்தும் இந்தியா முழுவதும் மட்டுமல்ல தெற்காசியா முழுமைக்கும் பரவி உள்ளது என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். இது உங்கள் நையப்புடை வலையொலி.